Welcome to a day in Ammu's life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக செய்கிறது egg chilli idli பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி ஈஸியாக செய்கிறேன்னு உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரி வாங்க எப்படி குக் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு எட்டு இட்லி இன்றைக்கி எடுத்திருக்கேன். இட்லியை இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இட்லியை நாலு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு இட்லி நாலு துண்டாக கட் பண்ணி இந்த இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம். ஒரு இட்லி நாலு துண்டாக கட் பண்ணால் போதும். கட் பண்ண இட்லியை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி நல்லா தூண மாதிரி ஆட் பண்ணுங்கள், ஒரே இடத்துல போடாதீங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்கள். கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணி முடித்த உடனே அது கூடவே ஒரு ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு முட்டையை உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு முட்டை போடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு முட்டை போட்டுக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விடுங்க. நாம் போட்ட மசாலாலாம் அந்த இட்லியில் ஊறணும். அப்படியே நல்லா அப்படியே கலந்து விடுங்க. நான் ரெண்டு முட்டை சொன்னல, இன்னொரு முட்டை உடச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இப்போ அகைன் முட்டை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா அப்படியே கலந்து விடுங்க. நாம் இட்லி எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கும்போது இட்லி பார்த்திங்கன்னா உதுத்து போகாமல் இருக்கணும் மசாலாலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சிடுங்க ஒரு மூடி போட்டு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுடுங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஆயில் விடுங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க ஊற வச்சு இட்லியை. அவ்வளோதான். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. மொத்தமாக போட வேணாம், நல்லா ஒன்று ஒன்றா பிரித்து ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. ஏன் சொல்கிறேன்னா ஒரே இடத்துல போட்டால் மொத்தமாக அப்படியே ஒட்டிக்கும். அதனால ஒன்று ஒன்றா தனியாக பிரித்து போடுங்க. அகைன் மறுபடியும் ஒன்று ஒன்றா போடுறோம். நம்ம எண்ணெயில் ஒன் டைம் வறுக்கும்போது அதில் ஒரு ஏழு பீஸ் இல்லைன்னா எட்டு பீஸ் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா போட்டு முடிச்சாச்சு. அப்படியே பொறுமையாக நம்ம திருப்பி விடணும். இட்லி வேகிறதுக்கு முன்னாடி திருப்புனா உடஞ்சி போயிடும். இட்லியை பார்த்தீங்கன்னா எண்ணெயும் நிறைய இழுக்காது.
சிக்கன் பொரிக்கிற மாதிரி நம்ம இந்த இட்லியை பொரித்து எடுக்கணும். உங்கள் வீட்டில் இது செஞ்சு வச்சு உடனே காலி ஆகிடும். வீட்டில் கிட்ஸ்லாம் கேட்பாங்க, என்னம்மா சிக்கன் செஞ்சுருக்கியா அப்படின்னு. அந்த அளவுக்கு இருக்கும் இது. ஸ்டவ்வை ரொம்ப ஹை ஸ்பீடு வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ஏன்னா இட்லி உள்ளே நல்லா வேகணும். ரொம்ப ஹை ஸ்பீடு வச்சா மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா கலர் மாறிடும், ஆனால் உள்ளே வேகவே வேகாது. அவ்வளோதான், நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே ஆயிலே ஒன்று ஒன்றா போடுங்க. இட்லியில் இருக்கிற மசாலா தனியாக உதிர்ந்து போகவே இல்லை. இட்லியில் மசாலா சேர்த்த பிறகு கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைங்க. அப்போ தான் நம்ம போட்ட மசாலா எல்லாமே அந்த இட்லியில் இறங்கி நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் சாப்பிடும்போது. கண்டிப்பாக அவங்க வீட்டில் இது சிக்கனாக நினச்சி கேட்பாங்க. சிக்கன் நினச்சி எடுத்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிக்கும் போது தான் இது என்ன வேறு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு புதுவிதமான ரெசிபி. எப்போவுமே ஒரே மாதிரி ட்ரை பண்ணாமல் கண்டிப்பாக இந்த தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் செய்கிற மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவைப்படுது. அவ்வளோதான், இப்போ நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள். அவ்வளோதான், எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுடுங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் நல்லா சூடான உடனே ஆயில் விடுங்க. ஆயில் இப்போ நல்லா சூடாகட்டும். ஆயில் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பிஞ்சு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டுமே நல்லா பொரியட்டும். வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு டூ ஆனியன் எடுத்து அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணுங்கள். ஆனியன் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அதோட பச்சை வாசனை போகணும். வதங்குறதுக்கு எப்போவுமே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம். அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு அப்படியே நல்லா வதக்குங்க. ஒரு பச்சை மிளகாய் வாஷ் பண்ணி துண்டு துண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்த பிறகு அப்படியே நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. ஒரு மூணு தக்காளி வாஷ் பண்ணி கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோடனே அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள், ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது. இஞ்சி பூண்டு இப்போ நல்லா வதங்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டு சேர்த்த உடனே மறுபடியும் வதக்க ஆரம்பிச்சிடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நம்ம வதக்கும் போது மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் தக்காளி நல்லா வதக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி இப்போ நல்லா வதங்கிட்டு வருது. இப்போ நம்ம மசாலா தூவ போகிறோம்.
ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தொக்குக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு அப்படியே மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. நாம் போட்ட மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வதங்கிட்டு வருது. இப்போ நல்லா அப்படியே தொழவி விடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்க இட்லி ஆட் பண்ணிக்கோங்க. பொரித்து இட்லியை சேர்த்த உடனே நல்லா கீழுக்கும் மேலுக்கும் திருப்பணும். ஏன்னா மசாலாலாம் அடியில் இருக்கும். நல்லா பொறுமையாக நான் அப்படியே திருப்பி விடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸிங்க. கண்டிப்பாக இப்போ நான் செய்கிற மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலுக்கும் கீழுக்கும் அப்படியே நல்லா திருப்பி விடுங்க. சூப்பரான egg chilli idli ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி அப்படியே மேலே தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.